Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் என் மேலே நம்பிக்கை வச்சு பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ வரைக்குமே எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, எதுவும் எனக்கு ஞாபகமும் வரல. அந்த கேக் சாப்பிட்டது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கருப்பு வந்து என்னடா எதை பற்றி நீ யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை தமிழ் என்கிட்ட நம்பிக்கையாக சொல்லிட்டு போனா நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லும் போது கரெக்டாக அங்கே போஸ் வந்து அங்கே பெரியப்பா உன்னை கூப்பிடுறாங்க, மாலை போட்டுட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே சேது அமைதியாகவே இருக்காங்க. என்னவா வேலைக்காரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு இருக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பயங்கர கோவத்தில் வந்து இருக்காங்க. போஸ் வந்து சேதுக்கு விருப்பம் இல்லைனாலும் அப்பாவோட சொல் பேச்சை கேட்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக சேதுவும் அங்கே கிளம்பி போகிறாங்க. சேது கிளம்பி போயிட்டு அவங்க அப்பாவே பார்க்குறாங்க. உடனே ராஜாங்கம் இப்போ என்னுடைய கையை கட்டி போட்டிருக்கடா, எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சேதுவும் போயிட்டு மனமேடையில் உட்காந்து நம்ம தமிழவே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆறுமுகமும் மாதிரி தமிழோட அப்பாவும் ஆறுமுகத்தை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. தாமரை காலத்துல சேது தாலி கட்டுறதுக்குள்ளவே வந்து ஆறுமுகம் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.